ஒரு கிலோ மாங்காய் வாங்கினேன், முப்பது ரூபா பச்சடிக்கு ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ பாவக்காய் வாங்கினேன். அதில் இது வந்து பாதி பாவக்காய், மூணு பாவக்காய், மொத்தம் ஆறு பாவக்காய் கொடுத்தாங்க. மூணு பாவக்காய் வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரசம் வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பச்சடிலாம் உங்களுக்கு வச்சுக்கிட்டு சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டு ரசம். கருவேப்பிலை போட்டிருக்கேன்னா, புளி போட்டிருக்கோமா, மிளகா பச்சை மிளகாயை கிழிச்சி போட்டிருக்காங்க. சம்டைம் காஞ்ச மிளகா போட்டு தாளிப்போம், பச்சை மிளகா போடாமல். சம்டைம் பட்டை கிராம்பு போட்டு கூட சூப்பு மாதிரி வைப்போம். இதை பாருங்கள், உப்பு, மிளகு, ஜீரகத்தூள், பெருங்காய பொடி கொட்டியாச்சா. இதே பாருங்கள், பூண்டு இருக்கா, பூண்டு போட்டாச்சா. ரசத்துக்கு அஞ்சு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு ரசம். தாளிக்க வேண்டியதுதான். அதெல்லாம் சமைச்சிட்டு காட்டுறேன். பாவக்காயை அவிச்சு எடுத்து வறுக்கணும். பார்த்தீங்களா, ரசம் எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டுட்டேன் பார்த்தீங்க இல்லையா. ஊற்ற வேண்டியதுதான் ரசம். இப்போ கடுகு பொரிஞ்சுதுன்னா
செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன் முகம் பார்த்திருந்தேன். நீ வரும் நேரம் வானவில் கோலம் வாசல் வந்தது, ஒரு பாடல் தந்தது. ஊதாவின் மின்னல்கள் உனதழகினில் மீண்டிட சங்கீத சிறகோடு நானும் செவ்வாழை கூட்டங்கள் வாழ்த்தும்.
கொதிக்கணும், அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் கொதிச்சிருச்சா. இறக்கி ஊற்றிட்டு, அம்மா வேறு பசியாக இருக்குது, மணி பத்தாயிடுச்சு. காய்கறி அரிய இன்றைக்கி டைம் ஆகிடுச்சி. பாவக்காயை வெவிச்சு இறக்கி வச்சுட்டேன் பாருங்கள். இப்புறமேலுக்கு எடுத்து அதை செய்யணும். இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு மாங்காய் பச்சடி. அம்மா ரொம்ப மாங்காய் பச்சடி விரும்பி கேட்குறாங்கோ. அதனால் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம் பாருங்கள். எண்ணெய் ஊற்ற ஊற்ற தான் பச்சடி வந்து நல்லா வலித்த மாதிரி அல்வா மாதிரி வரும். நல்லா தீயாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். அதுக்குள்ளார எல்லாமே சேமித்து வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், மிளகாத்தூள், கார மிளகா பொடி, கலர் பொடி, உப்பு. உப்பு கொஞ்சமாக போட்டால் போகிறோம், ஏன்னா நம்ம வெல்லம் போட போகிறோம் இல்லையா, அதனால்.
சந்தன பூங்கிளையில் அன்பினை பாடுங்குயில் வானத்தை இலையாக கேட்கும்.
செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன்.
இதை நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ நல்லா குழண்டு அடங்கிட்டாரு மாங்காய். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், கார மிளகாய் பொடி, கலர் பொடி, உப்பு போட்டு அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு கால் லிட்டரு ஒரு முந்நூறு எம்எல் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அது சேர்ந்து வேகும், தீயாமல் இருக்கும். அவ்வளோதான். இதை கரண்டிட்டு அப்புறம் வெல்லம் போடுற பார்த்து காட்டுறேன். அவ்வளோதான். இதையே அப்படியே வெறும் காரம் மட்டும் போட்டு இது இல்லாமல் வெல்லம் இல்லாமல் இதே பார்த்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கருவேப்பிலை போட்டு செஞ்சோம்னா அதுதான் மாங்காய் தொக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, காரத்தொக்கு. அதுவும் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம், இதுவும் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். சூடு தான், ஆனால் மாங்காய் உணவு வந்து சூடு தான். சரி போச்சு, மாங்காயை பார்த்தா ஆசை வராதவங்க இருக்கிறாங்களா, அதனால் வாங்கி சரி நான் செஞ்சு என்ன அரை கிலோ வாங்கினா இருபது ரூபான்னாரு. நான் அரை கிலோ கேட்டேன். அப்புறம் ஒரு கிலோவை வாங்கினா முப்பது ரூபானாரு. சரி ஒரு கிலோ வாங்கிட்டா எங்கள் அம்மா நம்ம ரெண்டு பேருக்கு என்னத்துக்கு ஒரு கிலோன்னுச்சு. தோட்டத்துலேயும் அப்பப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு உழுது, அதனால் சரி எதுக்கு சரி உழுது ஒரேடியாக பச்சடி செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா அஞ்சாறு நாள் இருந்தால் கூட நல்லா சுருளை வெந்துட்டா ஊசாது ஃப்ரெண்ட்ஸ். இது காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் மாங்காய் பச்சடியில் பாருங்கள், அப்பப்போ கிண்டி விடணும், கை கலரணும், கை விடாமல் கிளறணும். ஏன்னா தீஞ்சிரும், அடி பிடிச்சிரும். தீஞ்சிட்டா அந்த கருப்பு கருப்பாக எல்லாம் கலரி நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. இதில் இன்னும் வெல்லம் போடல. ஆனால் வந்து தொட்டு பார்த்தோம்னா மாங்காய் வந்து அழுத்தமாக இருக்குது, இன்னும் வேகணும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், ஒரு கால் லிட்ரு தண்ணி சேர்க்குறேன். ஏற்கனவே ஒரு கால் லிட்ரு சேர்த்துட்டேன். இப்போ ஒரு கால் லிட்ரு தண்ணி சேர்க்குறேன். அரை லிட்ரு. இது வந்து அரை கிலோ மாங்கான்னு வச்சுக்கோங்களேன், முக்கால் கிலோ வரும். ஏன்னா ஒரு மாங்காய் தான் நாங்கள் நாங்கள் சமையலுக்கு மூணு பாவக்காயும் ஒரு மாங்காயும் எடுத்து வச்சிட்டோம். நல்லா பெரிய பெரிய மாங்காய், ஒட்டு மாங்காய். வேகட்டும், வெந்ததும் காட்டுறேன். பாவக்காயை அவிச்சு வச்சுட்டேன். மாங்காய் பச்சடி வெந்துட்டு இருக்கு. ரசம் வச்சு இந்த கெழுவி சுட சுட போட்டு அவங்க அவங்கன்னு சாப்பிடுது. என்னம்மா ஏம்மா இப்போ சாப்பிட்ற, தொட்டுக்க செய்யாமல்
பசி பசி.
பசிக்கலாம் அந்த கேள்விக்கு. நான் காலையிலேருந்து ஏழு மணிலேருந்து நான் எவ்வளோ வேலை செய்கிறேன். பென்ஷன் புக்கை தேடி எடுத்து அதெல்லாம் எடுத்து காய் எரிஞ்சு ஆ காலையிலேருந்து சத்தையாவது ரெஸ்ட் எடுக்கிறேன் நான் ஏழு மணிலேருந்து சொல்லு. இப்படி அவசரமாக செய்கிறேன். தொட்டுக்க செய்கிறது முன்னாடி சாப்பிட்ற மனசு கஷ்டமாக இருக்குது.
நாளைக்கு அரை அரிசி எடுத்துட்டு வை.
போ தேவை பாருங்க, இதான் வெல்லம். வெல்லம் வந்து ஒரு கால் கிலோ இருக்கும் போடுறேன். நேற்று வாங்கிட்டு வந்தேன்.
அது என்ன க கருங்கலராக கொடுத்துட்டாங்க வெல்லம். வெல்லம் போட்டு அது இன்னும் வேகணும், ரொம்ப சுருண்டு வரணும். அதனால் அப்புறம் மொல்லமாக வெந்ததும் மொத்தமாக பாவக்காய் வறுத்துட்டு சாப்பிட வேண்டியதுதான். எனக்கே பசிக்குது தான், மணி பத்து பத்தரையாவது. இப்போ என்ன செய்யறது, ஒத்த பொம்பளை எல்லா வேலையும் செய்யணும். அந்த கால் வலியை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் இடது கால் முட்டி சவ்வு விட்ட முட்டி, வலது கால் என்னடான்னா தீக்காயத்தால் அந்த கணுவு வீக்காக போச்சு. நொண்டி நொண்டி நடந்து இப்போ இனிமேல் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணுன்றாங்க. நம்ம நின்றுக்கிட்டு சமைக்கிறோம், நம்ம பாடி வெயிட்டு ஓவர் வெயிட்டு. சரி, அப்புறம் பார்க்கலாம்.
பாருங்க, வாழைக்காய் வறுவல், மாங்காய் பச்சடி, ரசம் வச்சேன். இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு.